ஸ்ரீ கால பைரவர் சஷ்டி கவசம். வருக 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 வடுக பைரவா வருக. வருக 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 வடுக பைரவா வருக. வளம் தர வருக வஜ்ர பைரவா வருக. வருக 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 உக்ர பைரவா வருக. வருக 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 உக்ர பைரவா வருக. உவகை தர வருக உலக பைரவா வருக. பைரவி போற்றும் பைரவா வருக. ஆனந்த நடனா ஆனந்த பைரவா வருக. பைரவி போற்றும் பைரவா வருக. ஆனந்த நடனா ஆனந்த பைரவா வருக. ஆணவம் அழிக்கும் ஆக்ரோஷ பைரவா வருக. ஆணவம் அழிக்கும் ஆக்ரோஷ பைரவா வருக. ஆபத்தில் காக்கும் ஆபத்தோ தாரண பைரவா வருக. வருக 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 வடுக பைரவா வருக. வளம் தர வருக வஜ்ர பைரவா வருக. காலத்தின் நாயகா கால பைரவா வருக. கலக்கம் போக்கும் கதாயுத பைரவா வருக. காலத்தின் நாயகா கால பைரவா வருக. கலக்கம் போக்கும் கதாயுத பைரவா வருக. நலம் தரும் நரசிங்க பைரவா வருக. நலம் தரும் நரசிங்க பைரவா வருக. நாளும் காக்கும் நாக பைரவா வருக. நாளும் காக்கும் நாக பைரவா வருக. வருக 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 வடுக பைரவா வருக. வளம் தர வருக வஜ்ர பைரவா வருக. கோபம் போக்கும் கோவிந்த பைரவா வருக. ஞாலம் போற்றும் ஞான பைரவா வருக. கோபம் போக்கும் கோவிந்த பைரவா வருக. ஞாலம் போற்றும் ஞான பைரவா வருக. தாகம் தீர்க்கும் தராபாலன பைரவா வருக.
தாகம் தீர்க்கும் தராபாலன பைரவா வருக. மோகம் போக்கும் முண்டன பிரபு பைரவா வருக. மோகம் போக்கும் முண்டன பிரபு பைரவா வருக. வருக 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 வடுக பைரவா வருக. வளம் தர வருக வஜ்ர பைரவா வருக. வருக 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 உக்ர பைரவா வருக. வருக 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 உக்ர பைரவா வருக. உவகை தர வருக உலக பைரவா வருக. வருக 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 வடுக பைரவா வருக.